அனைவருக்கும் வணக்கம். இது SARATHI Law STUDIES. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் ஸ்டாட்யூஸில் மிக மிக முக்கியமான டாபிக் தான். ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய concept legal fiction. What is legal fiction அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் மிக தெளிவான ஒரு பதம் ஒன்று இருக்குது பாருங்கள், அனுமான சட்ட பொருள் விளக்கம். ஏதோ ஒரு வார்த்தை இருக்குது, அந்த வார்த்தையை அனுமானிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேராகிராஃபை படிக்கும்போது நம்மளுக்கு மிக எளிமையாக நம்மளுக்கு புரிய வரும். இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் ஸ்டாட்யூஸ்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண சப்ஜெக்ட் கிடையாது. இதை பேஸ் பண்ணி தான் சட்டமே ட்ராவல் ஆகுதுன்னு கூட சொல்லலாம். எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய இல்லுஸ்ட்ரேஷனில் நீங்கள் தாராளமாக பதிய வச்சுக்கிங்க உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில். அந்த அளவுக்கு மிக மிக முக்கியமான ஒரு டாபிக் தான் இந்த பேப்பர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான ரூல். பிக் கொஸ்டினில் ரூல்ஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இதெல்லாம் உட்புகுத்தி எழுதலாம். அது மட்டும் இல்லாமல் சிறு வினாக்களில் குறைஞ்சபட்சம் 4 வினாக்கள், 4 கேள்விகள் பார்த்தீங்கன்னா இந்த ரூல்லேருந்து வந்துடுது. இதற்கு முன்னாடி இருக்க வீடியோ இது, இதுக்கு முன்னாடி சொன்னது கான்செப்ட் மாதிரியே தான் கண்டினியூஸாக இதே டாப்பிக்லேருந்து 4 கொஸ்டினை கேட்டுடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு டாப்பிக்கும் கூட. அதனால் மிக கவனமாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. What is legal fiction அப்படின்னும் போது, ஒரு லெகிஸ்லேஷன் அசம்பிளியில் ஒரு ஆக்ட் ஒரு எனாக்ட் பண்ணுறாங்க. சட்டமன்றத்தால் ஒரு ஆக்ட் ஒன்று எனாக்ட் செய்யப்படுது. அந்த அதோட விவரம் பார்த்தீங்கன்னா சரியாக சொல்லப்படவில்லை என்றாலோ, ஏதோ ஒரு ஆக்டை எனாக்ட் பண்ணுறாங்க, அதில் விவரம் பார்த்தீங்கன்னா சரியாக சொல்லப்படலை. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாநகராட்சி, நகராட்சி இந்த மாதிரியான ஆக்டை நீ எப்படி பறித்தாலும் நம்மளுக்கு புரியாது. நம்மளுக்கு எப்படி போட்டாலும் கேட்டு போடுவாங்க. எந்த நீ வகையில் போயிட்டு நீங்கள் டவுட்டு கேட்டாலும் அவங்களால பதில் சொல்ல முடியாது, நம்மளாலையும் புரிஞ்சிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரியான கான்செப்ட் தான் அந்த மாதிரியான ஒரு ஆக்டுன்னு வச்சுப்போம் நம்ம. ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். லெகிஸ்லேஷனில் ஏதேனும் விவரம் சரியாக சொல்லப்படவில்லை என்றாலோ அல்லது ஏதேனும் சட்ட வார்த்தைகள் முழுமை அடையாமல் இருந்தாலோ, ஒரு வார்த்தை தாங்க ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த இன்டர்பிரிட்டேஷனுக்கு. ஒரு சட்டத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய பவர் ஒரு வார்த்தைக்கு இருக்கு, ஓகேங்களா? அந்த வார்த்தையே முழுமை அடையலைன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்ற கான்செப்டில் இருக்கும்போது அந்த ஒரு கேப், இந்த ரவுண்டு தான் ஒரு கேப் இல்லையா, அந்த கேப்பை ஃபில் செய்ய இந்த லீகல் ஃபிக்ஷன் தேவைப்படுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது எந்த மாதிரி ஃபில் செய்யப்படுதுன்றதை இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்த்துடலாம். ஸோ லீகல் ஃபிக்ஷன் தேவைப்படுதுன்னு சொல்லியாச்சு. அப்பொழுதுதான் அந்த லெகிஸ்லேஷன் முழுமை அடையும்னு சொல்கிறாங்க. லெகிஸ்லேஷன் அசம்பிளியில் செய்யப்பட்ட அந்த ஆக்ட் முழுமை பெறும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இக்காலகட்டத்தில் எல்லாம் தயாரான நிலையில தான் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் இன்டர்பிரேட் பண்ணி அதற்குண்டான சட்டத்திட்டங்கள் சரியாக வகுக்கப்பட்டு விட்டன. சரி, இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக பார்க்கும்போது அதை பார்க்கலாம். ஒரு சில நேரங்களில் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம் தாமாக முன் வந்து இல்லாமல் இருக்கும் ஒரு வார்த்தையின் அர்த்தத்தை அனுமானித்து கொள்ளும், அதுவே அசியூம் பண்ணிக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. நீதிமன்றத்துக்கு இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்வொகேட் செய்ய வேண்டிய வேலையை ஒரு சில நேரங்களில் நீதிமன்றம் கண்டிப்பாக செய்துவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் தான் இந்த வார்த்தைக்கு உண்டான இன்டர்பிரேஷனை ஆனரபிள் கோர்ட்டுக்கு தெரியப்படுத்தணும். நீங்கள் தெரியப்படுத்தலை அப்படின்னும் போது நீதிமன்றம் தாமாக முன் வந்து அந்த வார்த்தைக்கு உண்டான அர்த்தத்தை அனுமானித்துக் கொள்ளும். அதுதான் எக்ஸாக்டாக லீகல் ஃபிக்ஷன் அர்த்தம். அது நீதிமன்றம் அனுமானித்து கொண்டாலும் சரி, நாம அனுமானித்து நீதிமன்றத்திடம் கூறினாலும் சரி, that is called legal fiction. இப்போ ஒரு அளவுக்கு நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. லீகல் ஃபிக்ஷன்னா என்னன்றது ஒரு அவுட்லைனாவது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சரி, இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக நம்ம உள்ள போவோம். Legal fiction equal to assumption of வேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஏதோ ஒரு வார்த்தையை அசம்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பாருங்க, இன்னும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அசம்ஷன் ஆஃப் வேர்டு, ஓகேங்களா? But that word not in act. ஒரு வார்த்தை அனுமானிக்கப்படுகிறது, ஆனால் அந்த வார்த்தை சட்டத்தில் இல்லை அப்படின்றத சொல்லிட்டாங்க. இதுதான் விஷயம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதர் ரிலேட்டட் வேர்டு. இந்த இடத்துல பாருங்க, ரிலேட்டட்ன்ற ஒரு வார்த்தை மிக முக்கியமானது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் கண்டிப்பாக ஒளிஞ்சிட்டு இருக்கு இன்டர்பிரிட்டேஷனில். ரிலேட்டட், அதர் ரிலேட்டட் வேர்டு, அதுக்கு ரிலேட்டடான ஒரு வார்த்தையை கண்டிப்பாக சொல்லணும் நம்ம. அப்படி நீங்கள் ஒரு ரிலேட்டட் இல்லாத ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா அந்த வார்த்தைக்கு உண்டான அர்த்தம் கண்டிப்பாக இதுவாக மாறிடும் அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும். அதற்குண்டான மிக சரியான கேஸ் ஸ்டடி தான் இது. ஒரு landmark case study, Chief Inspector of Mines versus KC Thapar, All India Record in 1961 நடந்த ஒரு வழக்கு இது. சரி, இதில் என்ன சொல்லப்படுது, இதுக்கும் இதுக்கும் என்ன ரிலேஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிட்டாங்க பாருங்க ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டு. இந்த வழக்கில் ஏ என்கின்ற நபரை நல்லா புரிஞ்சுக்கணும், ஏ என்கின்ற நபரை பி என்கின்ற நபராக கருத வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதாவது லீகல் ஃபிக்ஷனாக இந்த இடத்துல பி என்கின்ற நபர் வராரு. என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ என்கின்ற நபர் எங்கெல்லாம் வருகிறாரோ அந்த நபர் பியாக இனிமேல் கருதப்படுவார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது ஒரு இல்லுஸ்ட்ரேஷனுக்காகவும் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இந்த ஒரு கான்செப்டை பார்த்தீங்கன்னா எதுக்கு வேணாலும் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். நான் என்னுடைய சாரதி லா ஸ்டடிஸ் வீடியோவில் இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் ஸ்டாட்டியூஸ் இன்ட்ரோடக்ஷன் வீடியோ போய் பாருங்களேன். நான் பட்டா என்கின்ற வார்த்தையை பார்த்தீங்கன்னா அன்னம்மாள் கூட நான் இன்டர்பிரேட் பண்ணியிருப்பேன். நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த லீகல் ஃபிக்ஷனுக்கு உண்டான கான்செப்ட் தெரியும். பட்டா என்கின்ற ஒரு வார்த்தையை அன்னம்மாள் அப்படின்ற ஒரு நபருடைய கான்செப்டில் நான் இன்டர்பிரேட் பண்ணியிருப்பேன். அப்போனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வழக்கிற்கு பட்டா என்கின்ற வார்த்தையும் ஒன்றுதான், அன்னம்மாள் என்கின்ற வார்த்தையும் ஒன்றுதான்னு அர்த்தம். ஸோ இதை அப்படியே நம்ம இந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஏ என்கின்ற நபர் எங்கெல்லாம் வருகிறாரோ அந்த இடத்தில் பி ஆக அவர் கருதப்படுவார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதே போல ஏ நல்லது செஞ்சிருந்தாலும் அது அப்படியே பிக்கு வந்து சேர்ந்துரும், ஏ கெட்டது செஞ்சிருந்தாலும் அது அப்படியே பிக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இதுதான் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக லீகல் ஃபிக்ஷனுடைய கான்செப்ட். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பாருங்க, பட்டா என்கின்ற வார்த்தைக்கும் அன்னம்மாள் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கும் எந்த ஒரு ரிலேட்டடும் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல அதர் ரிலேட்டட் வேர்டுன்னு போட்டாச்சு. நம்ம என்ன பண்ணுறோம்னா யூஸ் ஆஃப் லீகல் ஃபிக்ஷன் மூலயமா இந்த வார்த்தையும் பட்டா என்கின்ற வார்த்தையும் இந்த அன்னம்மாள் என்கின்ற நபருடைய வார்த்தையும் ஒன்று சேர்த்துக்கிறோம். பட்டா எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் அன்னம்மாளையும் நீங்கள் சேர்த்துக்குங்க அப்படின்னு நம்ம ஆனரபிள் கோர்ட்டுக்கிட்ட சொல்லும்போது ஆனரபிள் கோர்ட் அதை குறிச்சிக்கிறாங்க. இல்லுஸ்ட்ரேஷன் பேஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இன்டர்பிரேஷன் ஸ்டாட்டிஸும் உங்களால் சரியாக எழுத முடியாது. கண்டிப்பாக இல்லுஸ்ட்ரேஷன் எழுதுங்க. ஏ என்கின்ற நபர் பி என்கின்ற நபராக கருதப்படுவார் அப்படின்னு போட்டு அதுக்கு ஒரு கதையை ஒன்று நீங்களாக ஏற்பாடு பண்ணி அதை எழுதி தெளிவாக உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை நீங்கள் நேர்த்தியாக எழுதுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட், லீகல் ஃபிக்ஷனுக்கான கான்செப்ட். நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் நேரடி பயிற்சி வகுப்பில் சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி, கண்டிப்பாக இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இணைஞ்சால் மட்டும்தான் முடியும். ஹாய் அப்படின்ற டெக்ஸ்ட் மெசேஜ் உங்களுடைய ஊர் மற்றும் பெயரோடு போட்டிங்கன்னா நான் குழுவில் இணைச்சிடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.